இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா விவசாயத்துடைய மகிமையும் அதனுடைய தன்மையும் நிறைய பேருக்கு இப்போ வந்து தெரிய மாட்டுது. நிறைய பேர் பேசுறது என்னென்னா விவசாயம் வந்து ஈஸியாக இருக்குது, அது வந்து யார் வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது உண்மை தான், யார் வேணாலும் பண்ணலாம். ஆனாலும் விவசாயத்துடைய நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் வந்து நாங்கள் சொல்கிறோம். அது வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக கேளுங்க. நன்றி.
ஆமாம்மா, இப்போ தான் பெரியப்பா தோட்டத்துக்கு வந்திருக்கேன். நீ என்ன கேட்டால் மாங்கொத்தா முருங்கீரை கேட்டியா? சரி சரி, இரு ஒரு நிமிஷம் இரு, நான் கால் பண்ணுறேன் இருமா. என்ன இது நம்ம பெரியப்பாவோட பையன் மாதிரி இது வெளிநாட்டில் போய் வேலை செய்யறேன்னு சொல்லியிருந்தாரு. இரு நான் போய் கேட்போம். போகிறதுக்கு போகலாம் இரு. நம்ம அண்ணன் எங்கள் அண்ணன் ஊருக்கு போயிடறாங்கன்னு சொன்னாங்க, வெளிநாட்டுலாம் போகிற மாதிரி. நான் எப்போண்ணா வந்தேன்?
நான் வந்து ரெண்டு நாள் ஆச்சுப்பா.
என்ன ஆச்சா?
ஆமாம், நீ எப்படிங்கிற?
நானா நான் நல்லா தானே இருக்கிறேன், நீ எப்படி இருக்கிற?
நான் நல்லா தான் பார்க்குறேன். எனக்கு என்ன குறை?
சரி, அம்மா சொல்லி நாங்கள் இது வெளிநாட்டில் வேலை செஞ்சுன்னு சொல்லியிருந்தீங்க, வந்து தண்ணி ஊற்றிங்கிறீங்க செடிக்கு.
இதெல்லாம் பார்க்குது. அப்பா சனி ஞாயிறு லீவுக்கு வந்தேன்.
ஆ
அப்பா போய் செடியெல்லாம் காஞ்சி போகிறா, அதனால போய் தண்ணினா ஊற்றிட்டு வாடா அப்படின்னு சொன்னார். அதனால வந்து ஜாலியாக தண்ணி ஊற்றிருக்கிறேன்.
ஆனால் ஒன்றுனா வெளிநாட்டு போய் லட்ச லட்சமாக சம்பாதிச்சுங்கிறீங்க, வந்து இந்த செடிக்கு ஊற்றிங்கிறீங்க.
அது என்னப்பா பண்ணுறது? லட்ச லட்சமாக சம்பாதிச்சா லட்ச லட்சமாக எவ்வளோ எவ்வளோ கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் சோறு நான் போய் போனோடனே போய் துட்டு போட்டோடனே சோறு வந்துருமோண்ணா?
வராதுண்ணா.
அது எப்படிப்பா நீ எப்படிப்பா இந்த மாதிரி அறிவு இல்லாத கேள்விலாம் கேட்குறீங்க?
நானா செடிக்கு தண்ணி ஊற்ற சொல்லுங்க தப்பாண்ணா?
தப்பு தான்ப்பா. இப்போ எத்தனை பேர் வந்து இப்போ எல்லாம் பெரிய பெரிய கம்பெனிலாம் எல்லாம் போய் சம்பாதிக்கிறாங்க ச- சம்பாதிக்கிறாங்க கோடி கோடியாக சம்பாதிக்கிறேன்னு சொன்னா அவங்களாம் கோடி கோடியாக வந்து சாப்பாடு இருந்தால் சாப்பாடு வந்துருமா?
வராதுண்ணா, வராதுண்ணா.
துட்டு இருந்தால் சாப்பாடு தானே வந்துருமா? வராதுலப்பா.
ஆமாண்ணா.
நீ நினைக்கிற நான் ஒவ்வொரு ஆளும் பெரிய பெரிய வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறாங்க, இங்கே வேலை செய்கிறாங்க, அங்கே வேலை செய்கிறாங்க, பெரிய பெரிய கம்பெனிலாம் போய் வேலை செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து சொந்த ஊரை மறந்துடுவாங்க, விவசாயத்தை மறந்துடுவாங்க நீ நினைக்கிற.
ம்
ஆனால் அங்கே போய் வேலை செய்கிற ஒவ்வொரு ஆளும் நான் காலைல ஏந்துக்கும் போது அவன் சொந்த ஊரை நினச்சி தான் ஏந்துக்குவான். புரியுதா?
நானா சொந்த ஊருன்றீங்க.
ஒவ்வொரு நாளும் ஆமாம்பா, சொந்த ஊர் தான். ஒவ்வொரு நாளும் அவன் ஏந்துக்கும் போதும்
ஆனால் அங்கே எவ்வளோ சூப்பராக இருக்கும் இடம்லாம், கெத்தாக ஜாலியாக இருக்கலாம்.
எவ்வளோ சூப்பராக இருக்கும், எவ்வளோ சூப்பராக இருக்கும், ஜாலியாக தான் இருக்கும். யார் இல்லைன்னு சொன்னா?
வந்து செடிக்கு நான் தண்ணி வேஸ்ட்டுண்ணா. செடி வளர்த்து அஞ்சு பத்து வருஷம் ஆகும்ண்ணா செடியெலாம் வளர்த்துக்கு.
ஆமாம்பா, பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் கூட ஒரு புள்ள கொடுத்தா வளர்த்துக்கு இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் தானே அதுக்கப்புறம் தானே அவன் பெரிய ஆளாக வரான்.
ஆமாண்ணா.
அதுக்கோசம் போனோடனே போய் அவனை போய் அப்படியே ஒரே நாளில் போய் இல்லை வளர்த்து லேட் ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கி போட்டு வந்துடுவியா குப்பை தொட்டியில்?
இல்லைண்ணா, குழந்தைண்ணா நானா நீ
ஆ, அதே மாதிரி தான் இதுவும் குழந்தை.
இதுவாண்ணா குழந்த
ஆமாம்பா, இதுவும் தான் குழந்தை. இந்த இது இது இந்த இந்த மாதிரி வளர்த்து இது எத்தனை மாதம் ஆச்சு தெரியுமா? மூணு மாதம் ஆச்சுப்பா.
மூணு மாதமாண்ணா?
ஆமாம், நீ ஒன்றா நான் ஒன்றா சொல்கிறேன், இப்போ எழுதி விட்டு வச்சுக்கோ.
ம்
உன் பிறந்த நாளைக்கு டெய்லியும் போ, உன் ஒவ்வொரு பிறந்த நாளைக்கு நீ போய் ஒரு செடி வச்சு என்ன அது ஒரு பத்து நாள் தண்ணி ஊற்றி அதில் வர தம்மா துண்டு பிஞ்சு போய் அதில் மதுன்னு வந்துன்னா உனக்கு வர சந்தோஷம். நான் சம்பாதிக்கிற கோடி உனக்கு கோடியில் வராது. பத்து கோடி பாஞ்சு கோடி கொடுத்தா கூட உனக்கு அந்த மாதிரி சந்தோஷம் வராது. ஆனால் இது இப்படி வரும்.
உண்மைதாண்ணா. இந்த தான்
உ- உண்மைதான். அப்போ அப்போ இருந்து ஏன்பா ஏன்பா கிராமத்தில் இருக்கிற நீ ஏன் விவசாயம் பண்ணுறதை பற்றி இப்படி பேசினா சிட்டியில் இருக்கிறவங்களாம் என்னப்பா நினைப்பாங்க?
நோ நானா நீ நானா என்ன கிராமத்துக்கு தான் சொத்து இல்லை நினச்சிங்களா? பத்து ஏக்கரா இருந்துண்ணா எனக்கு, அப்படியே வித்துட்டுண்ணா.
ஆ, எதுக்குப்பா வித்தாத?
காசு நானும் பத்து லட்ச ரூபா தராண்ணா அவன்.
பத்து லட்ச ரூபா தரேன்னு சொன்னா அது மொத்தம் வித்துறீங்களாப்பா? சரி, அவன் பத்து லட்ச ரூபா வாங்கி அவன்கிட்ட கொடுத்து அவன் என்ன பண்ணுறான்?
வித்துட்டுண்ணா. அவன் விவசாயம் பண்ணிட்டானா அதில்.
ஓஹோ, நீ கொடுத்து அவன் உன் நிலத்துல விவசாயம் பண்ணுறான்.
ஆமாண்ணா.
ஏய் கைக்கிடு கைக்கிடு கைக்கிடு, இப்படி இப்படி தான் இருக்கணும்.
தேங்க்ஸ்ண்ணா.
அப்போ வெளிநாட்டில் இருக்கிறவனுக்கு விவசாயம் பற்றி விவசாயத்தை பற்றி தெரியுது, ஆனால் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லை. காரணம் நான் நான் சொல்லிட்டா?
சொல்லுண்ணா.
ஐயோ, அதுக்கு முன்னே பார்த்தோன்னா எத்தனையோ பேர் விவசாயத்தை பற்றி போட்டாங்க. நான் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா தள்ளி தள்ளி விட்டு இப்படியே தள்ளுவீங்க.
நோ, அதெல்லாம் ஸ்டேட்டஸ்லாம் வச்சுருந்தேன் வாட்ஸ்அப்பில் நான்.
ஸ்டேட்டஸில் வச்சு எதுக்குப்பா பிரயோஜனம்? இது சரி சரி, நிறைய பேர் பார்த்து
நோ, நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் பார்த்து அவங்களும் மறுபடியும் ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்கண்ணா.
ஸ்டேட்டஸ் வச்சா ஓ, அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா நம்ம ஓகே ஒவ்வொரு ஸ்டேட்டஸுக்கும் ஒரு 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 செடி பூமியில் வருதுன்னு நினச்சிக்கிறீங்களா?
உண தோப்பான். இல்லை, அப்படி இல்லைண்ணா.
ஆ, அப்போ எப்படிப்பா பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத வேலையை பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் பார்த்தா பத்தாயிரம் சம்பாதிக்கிறீங்க, இருபதாயிரம் சம்பாதிச்சுன்னு வயிற்றுல செத்துறீங்க, வயிற்றுலேயே சாவறீங்க. அவன் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறான், நம்ம இங்கேயே உக்காந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நோ நோ, ஸ்டேட்டஸ் வச்சா அப்படியே மாசு நல்லா கெத்துண்ணா. அடே
ஓ, அப்போ ஒரு ஸ்டேட்டஸ் வச்சா ஒரு செடி வளர்ச்சிடும், ஒரு செடி பூமியில் வந்துடும். என்னப்பா ஏன்பா கம்பி கட்டுறதெல்லாம் சொல்கிற பார்த்தியா தம்பி?
நோ, நானா நீ?
நான் வேணா இப்போ சொல்கிறேன், நீ எழுதி கூட வச்சுக்கோ, புரியுதா?
ம்
இனிமேல் நீ என்ன பண்ணுறேன்னா, நான் விவசாயம் பண்ணுறவங்களை போயிட்டு இதுமாதிரி குறை சொல்கிறது, இது சொல்கிறது, அதை பண்ணுறதுலாம் இல்லாமல், நான் நான் வெளிநாட்டில் தான் இருந்து வந்தேன். ஆனால் வெளிநாட்டில் எத்தனையோ பேர் நம்ம தமிழர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு தமிழர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மொட்டை மாடியில் போய் ஒவ்வொரு செடி வளர்க்குறது, ஒவ்வொரு இது வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளோ வளர்க்குறாங்க, புரியுதா? ஏன்னா அவங்களுடைய ஒவ்வொரு சாப்பாட்டோடைய அருமை அவங்களுக்கு தெரியுது.
ம்
ஆனால் இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு எங்கன்னா ஒரு இடம் ஒரு ஃபங்க்ஷன் போனாவோ இல்லை வேறு எங்கன்னா போனோம் என்ன பண்ணுறோம்னா தேவையில்லாத சாப்பு தேவையில்லாத சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணிட்டு வரோம்.
நோ, செடிக்கெல்லாம் கால் நோ நோ இருண்ணா இருண்ணா செடி செடி நட்டு நானா போடுறது நான் சொல்லலாம்.
செடி நட்டு
அஞ்சு ரூபா பத்து ரூபா மாம்பழம் வரும், அதுக்கு கடையிலே குத்து வாங்கி சாப்பிட்டு போயிடலாமே.
சரி சரி நீ என்ன பண்ணுறேன்னா ஒரு முன்னாடி பின்னாடி பாரு, பின்னாடி பார்த்தோன்னா ஒரு மாமரம் இருக்குதுல்ல, அதில் போய் நீட்டாக ஒரு பத்து ரூபா போடு, ஒரு ஒரு மரம் கொடுத்துருமா?
ஆமாண்ணா.
ஏன்னா ஏடிஎம்மா அது?
வராதே. இல்லைண்ணா.
இல்லை எனி டைம் எனி டைம் அது வந்து மாம்பழம் கொடுக்குற மிஷினா அது?
இல்லைண்ணா.
அப்படிலாம் இல்லை. சரி அங்கே பாரு, அது ஒரு வாழை மரம் இருக்குதுல்ல, ஆ அந்த வாழை மரத்தை வந்து ஒரு இலையை அறுத்து ஒரு இலையை அறுத்து ஒரு பத்து நாள் சாப்பாடு சாப்பிட்டு பாரு, ஏன்னா உனக்கு அடியில் இருக்கிற வயிறு புண்ணுங்கெல்லாம் எல்லாமே சரியாயிடும்.
ஆமாண்ணா. ம் நோ, நான்லாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும் மாசா.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ற அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இலைய இலை தானே வைக்கிறான்.
ஆமாண்ணா.
ஆ, அவங்க தெரிஞ்சுல காரணம் என்ன?
ஆமாண்ணா.
ஒரு பெரிய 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 கம்பெனியில் பெரிய பெரிய இதுல போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் இலை தானே சாப்பிட்டு வைக்கிறான்.
ஆமாண்ணா.
ஒன்றும் டேரெக்டாக போனோடனே அப்படியே அப்படியே பணத்துலேயே அப்படியே உனக்கு டிசைன் பண்ணி வைக்கல.
இல்லைண்ணா.
அதனால ஞாபகம் வச்சுக்கோ, பணம் தான் வாழ்க்கைன்னு நினைக்காத, புரியுதா? நான் ஃபஸ்ட்டு சொன்னது தான். வெளிநாட்டில் எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய பெரிய ஆளெல்லாம் போய் வேலை செய்கிறாங்க, வேலை செஞ்சாலும் அவங்க காலங்காட்டி ஏந்தும் போது அவங்களுடைய கிராமத்தை நினச்சி நம்ம இப்படிலாம் பசங்களோட போகணும், இந்த டைம்லாம் நம்ம பசங்களோட போவோம், இந்த டைம்லாம் பசங்களோட வாக்கிங் போவோம், எப்போ சனி ஞாயிறு வருன்றதை ஏங்க ஏங்கறதுக்கு காரணமே இந்த ஒரு பாயிண்ட் தான். நம்ம அப்பா அம்மாவை பார்ப்போம், கிராமத்தில் போய் நேசிப்போம் அப்படின்றதுக்கு காரணம் தான்.
போனால் விவசாயத்தை பண்ணி ஆகணுமா நாங்கள்?
விவசாயத்தை பண்ணியே ஆகணும்லாம் ஒன்றும் சொல்லலப்பா.
ம்
உனக்கு நிலங்குதுன்னா நீ விவசாயம் பண்ணு, நிலம் இல்லைன்னு சொன்னால் விவசாயம் பண்ணுறவங்களை போய் கை கொடுத்து கட்டி பிடிச்சி அவங்களுக்கு பாராட்டு தெரிவி, புரியுதா? அவங்களுக்கு அதுதான் ஒரு உற்சாகமாக இருக்கும், ஓகேவா?
ம் ம் ம்
ரொம்ப பேசின்னு இருக்காத, ஆடியன்ஸ் கடுப்பாகி தள்ளுருவாங்க, கே தள்ளுருவாங்க கேரி கீழே மேலேயும்.
இப்போ நான் தானே சொல்ல வரீங்க இப்போ கடைசியில்?
நான் என்ன சொல்கிறேன் வரேன்னா, விவசாயத்தை காத்துங்க, விவசாயத்தை ஃபுல்லாக காற்று அது வந்து ஒரு தெய்வமாக பண்ணுங்க.
ம் விவசாயத்தை காற்று.
நீ சொன்னல ஒரு குழந்தை வளர்த்து பாஞ்சு வருஷம் ஆகுதுன்னு, இது எங்கள் இதுவும் என் குழந்தை மாதிரி தான், புரியுதா?
ஆமாண்ணா. ம் ம்
அதனால் இது நல்லா நேசிங்க, விவசாயத்தை நேசிங்க, விவசாயம் காப்போம். போயிட்டு வாங்க.
ம் தேங்க்ஸ்ண்ணா, நன்றிண்ணா, மன்னிச்சிருங்கண்ணா.
ஆ ஆ ஓகே.